வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். kallakurichi மாணவி மர்ம மரண வழக்கை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு அப்புறமா வந்த விஷயங்கள் என்னன்னா, அந்த விஷச்சாராய வழக்கு kallakurichi அப்படிங்கிற ஊரில் நடந்த மிகப்பெரிய துயர சம்பவம் வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஷச்சாராயம் குடித்து இறந்து போனவங்க. நம்ம இதை பற்றி ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கோம். அதில் வந்து நிவாரணத் தொகையாக 10 லட்சம் இழப்பீடு வழங்கினது தொடர்பாகவும் நம்ம பேசியிருக்கோம். இப்போ அந்த வழக்கில் வந்து ஒரு 10 பேர், கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் கைது பண்ணியிருக்காங்க. அதில் வந்து முக்கியமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மாதேஷ் அப்படின்னு சொல்லி ஒரு கல்லூரி மாணவர், 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு மாணவர். அவர் வந்து அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் தான் அந்த மெத்தனால் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து புதுச்சேரி, சென்னை, இந்த மாதிரி பெங்களூர்லேருந்து எல்லாம் கொண்டு வந்து பல வழிகளில் கொண்டு வந்து இங்கே சப்ளை பண்ணியிருக்காரு விழுப்புரம் ஏரியாக்களில். எப்படி கொண்டு வந்தார் அப்படிங்கிறது வந்து நிறையா வழியில் கொண்டு வந்திருக்காரு. அது எப்படி எப்படின்னா, முதல்ல வந்து தனியார் ப்ரைவேட் கம்பெனியில் ஊழியராக இருக்கக்கூடிய ஒரு சிவகுமார் அப்படிங்கிற ஒருத்தர் மூலமாக இவருக்கு சப்ளை ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிவகுமாரை மூலமாக இவருக்கு மாதேஷ் வந்து வாங்கி அதை வந்து எல்லா இடத்துக்கும் பேரலில் கடத்திட்டோம். புதுச்சேரியிலேருந்து பேரலில் கொண்டு வந்து மெத்தனால விழுப்புரம் ஏரியாக்களில் சப்ளையராக இருந்திருக்காரு. அவருக்கு கணிசமான வருமானம் வந்திருக்கு. அதை வந்து காலேஜில் 2வது படிச்சிட்டு இருக்க ஒரு கல்லூரி மாணவர், 19 வயசு. இவருக்கு இவ்வளோ தைரியம் வந்ததுக்கான காரணம் என்ன, இவருக்கு பின்புலம் என்ன அப்படிங்கிறத போலீஸ் விசாரிச்சிட்டு இருக்காங்க, சிபிசிஐடி விசாரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விசாரணை முடிவு எப்போ வரும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாள்ல வந்துடும். இதுக்கடையில் வந்து இன்னும் சில விஷயங்கள் வந்து நிறையா நடந்திருக்கு. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியை சேர்ந்த ஒருத்தர் வந்து சிப்ஸு கடை நடத்திட்டு இருக்காரு. அவர் வந்து சக்திவேல் அப்படிங்கிறவர். அந்த சிப்ஸு கடை இதை பில்லு, ஜிஎஸ்டி பில்லு இருக்கு இல்லையா, அந்த பில்லை யூஸ் பண்ணி பெங்களூரு, சென்னை, புதுச்சேரி இந்த மாதிரி இடத்துலலாம் மெத்தனால் வாங்கியிருக்கிறது தெரியும். மாதேஷ் வாங்கியிருக்காரு அந்த ஜிஎஸ்டி பில்லை யூஸ் பண்ணி. அந்த பில்லுக்கான பணம் யார் கட்டியிருக்கா அப்படின்னு பார்த்தா அந்த சிப்ஸ் கடை ஊழியர் அந்த சக்திவேல் அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிருக்கு. ஸோ இவர் வந்து வாங்கி சப்ளை பண்ணியிருக்காரு. அதுக்கு பணம் வந்து ஜிஎஸ்டி பில்லை சக்திவேல் ஜிஎஸ்டி பில்லை யூஸ் பண்ணியிருக்காரு. அவர் வங்கி கணக்குலேருந்து பணம் போயிருக்கு அப்படிங்கிறனால சக்திவேலையை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து கண்ணன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் கள்ளக்குறிச்சியை சேர்ந்தவர். இந்த கண்ணன் வந்து இவங்க 3 பேர் எல்லாருமே நண்பர்களாக இருந்திருந்தவங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவங்களெல்லாம் கைது பண்ணியிருக்காங்க. இவங்களோட சேர்த்து மொத்தமாக 10 பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து நேற்று அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பிஜேபியில் இருக்க அண்ணாமலை ஆகட்டும், நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், இவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ சிபிசிஐடி விசாரணையில் நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஆச்சரியமாக பார்க்கப்படுது. இவங்க எதுக்கு இதில் தலை கொண்டாந்து நுழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நீட் தேர்வு முறைகேடுன்னு ஒரு விஷயம் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து மறைக்கிறதுக்காக இதை வந்து பூஸ்டப் பண்ணிட்டு இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி இதுதான் இப்போ முக்கியமான ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அதை காட்டிக்கிறாங்க. நீட் தேர்வு வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஸோ நீட் தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்டதா ஒரு 10 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நேற்றைய முக்கியமான தகவல். அப்புறம் நிறைய பேர் இன்னும் பின்புலத்தில் இருக்காங்களா அப்படிங்கிறது விசாரிக்கப்படுவது. இதில் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டது யாரு அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் தெரியுமா தெரியாதாங்கிறது சஸ்பென்ஸாகவே தான் இருக்கும் கடைசி வரைக்கும். அது தெரியலாம், தெரியாமலும் போகலாம். ஏன்னா யார் அதில் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த விஷயம் வெளியில் வர்றதும் வராததும் இருக்குது. ஸோ அது மறைக்கிறதுக்காக இவங்க வந்து இங்கே வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கப்பட வேண்டியது என்னன்னா, அந்த பகுதியில், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை யார் எம்எல்ஏவாக இருக்குன்னு பார்த்தா ஏடிஎம்கே சேர்ந்தவர் எம்எல்ஏவாக இருக்கார். 2 வருஷமா இது செய்யப்பட்டது. மாதேஷ் வந்து 2 வருஷமா இந்த மெத்தனால் விநியோகம் பண்ணியிருக்காரு. அந்த மெத்தனால தான் கள்ளச்சாராயமா வித்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த மாதேஷுக்கு பின்புலம் யாரு அப்படிங்கிறது இவங்களுடைய ஒத்துழைப்போடு தான் அவர் பண்ணாரா, அதாவது அரசியல்வாதிகள், காவல்துறை இவங்களோட ஒத்துழைப்போடு தான் இவர் பண்ணாரா அப்படிங்கிறது வந்து அது விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் தெரிய வர்றதுக்கு முன்னாடி இந்த நேற்று வந்து ஒரு சாராய வேட்டை அப்படின்னு சொல்லிட்டு கல்வராயன் மலையில தான் சொன்னோம் இல்லையா, நான் அந்த போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். கல்வராயன் மலை பகுதியில் தான் இந்த மெத்தனால் வந்து சாராயமாக மாற்றப்பட்டு விற்பனைக்கு கொண்டு வரப்படுது. அங்கே தான் அந்த சாராய ஃபேக்டரிகள்லாம் இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா. ஸோ அதில் வந்து சாராய வேட்டை நடத்துறதுக்காக நிறைய பேர் போலீஸ்காரங்க போயிருக்காங்க. அதில் போலீஸ்காரங்க போனதில் திடீர்னு ஒரு பரபரப்பு என்ன ஏற்பட்டுச்சுன்னா, 7 போலீஸ்காரங்களை காணல. ஏன்னா சாப்பாட்டுக்கு திரும்பி வரணும் இந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் தேட போயிருக்காங்க உள்ள வேட்டைக்கு. ஒவ்வொரு குரூப் குரூப்பாக வேற வேறு இடத்துக்கு போனதில் 7 பேர் வந்து திரும்ப சாப்பிட்றதுக்கான டைமில் திரும்ப வரல அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிர்ச்சியான செய்தியாக இருந்தது அப்போது. அப்புறமா இவங்க திரும்பி வந்த ஆளுங்கள்லாம் திரும்பி தேட போய் மறுபடியும் தேடி அவங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்திருக்காங்க ஒரு இடத்துல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால் இதை வந்து வதந்தியாக்கி இது வந்து பெரிய இஷ்யூ ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நாங்கள் திருப்பி கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 7 பேர் காணாமல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து அதை வந்து வதந்தியை பரப்பாதீர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இவங்க கரெக்டான ஒரு மெசேஜை முதல்ல சொல்லி 7 பேர் காணாம போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை ஏன் யார் மூலமா வெளியே வந்தது? ஸோ ஒரு மணிக்கு நம்ம எல்லாம் இந்த இடத்துல அசம்பிள் ஆகணும் அப்படின்னா 1 மணியோ அரை மணி டிலேலேயோ வந்திருக்கணும். ஸோ வராமல் போய் இவங்க காணவில்லை அப்படிங்கிற தகவலை மீடியாக்களுக்கு கசிய விட்டது யாரு? அப்படி கசிய விட்டது எதனால கசிய விட்டாங்க? அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் நடந்தது என்ன? அது 7 பேர் திரும்பி எப்படி வந்தாங்க? இதெல்லாம் விசாரிக்கப்படணும். அது வந்து இவங்க வந்து இதை வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைங்கன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதனால அதை பற்றி நம்ம மேலே பேச வேண்டியதில்லை. ஸோ திரும்பி வந்துட்டாங்க, வேட்டைக்கு போனவங்க, சாராய வேட்டைக்கு போனவங்க திரும்ப வந்துட்டாங்க அப்படிங்கிறது அந்த news முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த கல்லூரி மாணவர், 2வது ஆண்டு படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு இவ்வளோ தைரியம் எங்கேருந்து வந்துச்சு? இந்த அளவுக்கு ஒரு பெரிய மெத்தனால் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதை வந்து இவ்வளோ பேரல் பேரலாக கடத்திட்டு வந்து விழுப்புரம் ஏரியா ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற அளவுக்கு உள்ள தைரியமும் இதுவும் எப்படி வந்தது? இதுக்கு பின்புலத்தில் யாராவது சப்போர்ட் இல்லாமல் இவர் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி மக்கள் மனசில் இருக்கு. அடுத்து வந்து முக்கியமான பார்க்கப்பட வேண்டியது என்னன்னா, திருச்செந்தூர் பக்கத்தில் வந்து தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் ஆத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர் பக்கத்தில் ஒரு தண்ணி பிடிச்சிட்டு இருந்த ஒரு 4 பெண்கள் மேல ஒரு கார், வேகமாக வந்த கார் மோதி அவங்கள 100 மீட்டர் தூரம் இழுத்துக்கிட்டு போய் இன்னொரு குழாயில் வந்து இடிச்சு நின்று இருக்கு. அவங்கள 4 பேரை உயிருக்கு போராடின 4 பேரை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அதில் 3 பேர் வந்து இறந்துட்டதா சொல்லப்படுது, டாக்டர்கள் சொல்லிட்டாங்க. இன்னொருத்தர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அட்மிட் பண்ணப்பட்டு அவங்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வருது அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை ஏன் நான் இங்கே சொல்றேன் அப்படின்னா, இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தானே விபத்துன்றது அப்படின்னா அப்படிலாம் கடந்து போயிட முடியாது. இதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கு, அதுக்காகத்தான் இதை சொல்ல வரேன். இவங்களுக்கு வந்து நிவாரணமா முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து 3 லட்சம் ரூபாய் இறந்து போனவங்களுக்கு நிவாரண நிதி கொடுத்துருக்காரு. காயம்பட்ட ஆஸ்பத்திரியில சிகிச்சையில் இருக்கவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காரு. நல்ல விஷயம். தண்ணி பிடிக்க, குடி தண்ணீர் பிடிக்க போய் ஆக்சிடென்ட்ல இறந்து போன 3 பெண்கள், அவங்க எந்த குற்றமும் செய்யல, குடிக்கிறதுக்கு தண்ணி பிடிக்க போயிருக்காங்க, பைப்ல தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மேல கார் மோதி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. கள்ளச்சாராயம் குடிச்சு விஷச்சாராயம் குடிச்சு செத்து போன நாதாரிகளுக்கு அதாவது சட்டவிரோதமாக தண்ணி அடிக்க போய் இவங்க தண்ணி குடிக்கிற தண்ணி அடிக்க போயிருக்காங்க, இவங்க சட்டவிரோதமாக தண்ணி அடிக்க போயிருக்காங்க. ஸோ விஷச்சாராயம் குடிச்சு செத்து போன நாதாரிகளுக்கு 10 லட்ச ரூபாய் இழப்பீடு நிவாரணம். இந்த மாதிரி ஒரு தப்புமே பண்ணாம குடிக்கிறதுக்கு தண்ணி அடிச்சிட்டு இருந்த பெண்மணிகள் மேல யாரோ ஒரு ஆள் வந்து காரை ஏற்றி சாவடிச்சிருக்கான், அவங்களுக்கு வந்து 3 லட்சம். வித்தியாசம் புரியுதா? எந்த தப்புமே செய்யாத தாய்மார்கள் விபத்துல இறந்தவங்களுக்கு 3 லட்சம் நிவாரணம். ஆனா சட்ட விரோதமாக விஷச்சாராயம் குடிச்சு செத்து போன அந்த வீணா போன மூதேவிகளுக்கு 10 லட்சம். இப்போ வித்தியாசம் புரியுமே உங்களுக்கு? 3 மடங்குக்கு மேல அவங்களுக்கு, இவங்களுக்கு 3 லட்சம் மாத்தி கொடுத்துருக்கணும். இவங்களுக்கு 10 லட்சமும் அவங்களுக்கு கொடுக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவங்க வந்து குடிச்சு நாசமா போறதுக்காக போய் கவர்மெண்ட் கொடுக்குற டாஸ்மாக் விலை ஜாஸ்தியா இருக்குங்கிறதுக்காக விஷச்சாராயம் 50 ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு போய் அதுல வந்து வாங்கி குடிச்சிட்டு செத்து போனவங்க, அவங்க வந்து அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி செத்து போனவங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுல 80% பேர் 55, 50, 55 வயசுக்கு மேல உள்ளவங்க. அவங்க வாழ்நாளில் இன்னும் சம்பாதிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சமான சம்பாத்தியமே 1 லட்ச ரூபாயோ 2 லட்ச ரூபாயோ தான் இருக்கும் அவங்க வாழ்நாள் முழுசா சம்பாதிச்சாவே. ஏன்னா கள்ளச்சாராயம் குடிக்க போனவன் என்ன வேலை பார்ப்பான்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி சம்பாதிக்க எவ்வளோ சம்பாதிப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 2-3 லட்ச ரூபா சம்பாதிப்பான். அவன் செத்து போகிற 70 வயசு வரைக்கும் செத்து போறான்னு வச்சுங்க, அது வரைக்கும் அவர் சம்பாதிக்க முடியறதுக்கு வலுவோடு இருக்கிற ஆளு எவ்வளோ சம்பாதிப்பான்னா இவ்வளோதான் சம்பாதிப்பான். அவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கறது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்கணும். ஸோ இது சட்டவிரோதமான செயலை செய்ய போயிருக்காங்க. அவனுக்கு வந்து குடும்பத்துக்கு வந்து 10 லட்ச ரூபாய். இப்போ ஒரு வீட்டில் கொள்ளையடிக்க போறான், அந்த கொள்ளையடிக்க போற இடத்துல அவன் செத்து போயிடுறான், மேல இருந்து மாடியிலேருந்து விழுந்து செத்து போயிடுறான். அப்படி செத்து போன திருடனுக்கு வந்து அவன் குடும்பத்துக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா எந்த விதத்துல நியாயம் அது? அது மாதிரி தான் இதுவும். கொள்ளையடிக்க போறது எப்படி சட்டவிரோதமோ அதே மாதிரி தான் கள்ளச்சாராயம் குடிக்க போறது, விஷச்சாராயம் குடிச்சு செத்து போறதும் அது மாதிரி சட்டவிரோதமான செயல். சட்டவிரோதமான செயலுக்கு காம்பன்சேஷன் கொடுப்பது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத நான் அப்பவே போன வீடியோல சொல்லியிருக்கேன். இப்போ வந்து யாருக்கு எவ்வளவு கொடுக்குறோம்? மீனவர்கள் செத்து போனா கூட 3 லட்சம் தான் கொடுக்குறோம். அவன் உயிரை பணைய வச்சு தொழில் செய்ய போறான், அவன் கடல்ல மூழ்கி செய்யறான், ஸ்ரீலங்காக்கார சுட்டு சாகிறான். இந்த மாதிரியான உயிர் ஆபத்தான வேலையை செய்ய போனவன் செத்து போறதுக்கு 3 லட்சம் தான் கொடுக்குறீங்க. தண்ணி பிடிக்க போனவர் பெண்மணிகள் சாவறதுக்கு 3 லட்சம் தான் கொடுக்குறீங்க. விஷச்சாராயம் குடிச்சு சட்டவிரோதமா செத்து போற ஒரு நாதாரிகளுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்?
எப்படி ஈக்குவல் ஆகும்? இப்போ இது 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்கன்னா எதையோ மறைக்கிறதுக்கு தானே நீங்க கொடுக்குற மாதிரி ஆகுது. அந்த ஒரு சந்தேகத்தை வந்து நீங்க தீர்க்கணும் அப்படின்னா இந்த 10 லட்சம் இழப்பீடுங்கிறத திரும்ப வாபஸ் பெறணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இழப்பீடு, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு இழப்பீடு தரப்படாது அப்படின்னு நேரடியாக அறிவிச்சா மட்டும்தான் இது வந்து ஒழிக்க முடியும். இப்ப கமலஹாசன் நேற்று வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, மது விலக்குன்றது வந்து உடனடியாக செய்ய முடியாது, மதுக்கடை கிட்ட போய் நின்றுட்டு விளம்பரம் வச்சு அதிகமாக குடிக்காதீங்க, கொஞ்சமாக குடிங்க அப்படின்னு. வழக்கமாக அவர் பேசுறது யாருக்கும் புரியாது, அது வேற விஷயம். இப்போ அவர் சொல்லியிருக்க விஷயம் வந்து மதுவிலக்குங்கிற ஒரு விஷயத்த அமுல்படுத்துறது வந்து கஷ்டம், அமுல்படுத்துங்கன்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி சொல்றதுக்கு முன்னாடி நிறைய குடிக்காதீங்க, நிதானமா கொஞ்சமா குடிங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து பாடம் நடத்தணும், அதாவது டாஸ்மாக் முன்னாடி நின்று பாடம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவர் வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கமலுக்கு நான் தீவிரமான ரசிகனுங்க, அதுக்காக அவர் சொல்றதெல்லாம் சரின்னு ஏத்திட்டு போயிட முடியாது. அவர் சொன்னது தப்பு அப்படின்னா தப்புன்னு சுட்டி காட்டி ஆகணும். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்க கருத்து என்னங்கிறதையும் சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரியான நடக்கிற நேரத்துல தான் இவங்க வந்து நீட் தேர்வை மறைக்கிறதுக்காக சிபிஐ விசாரணை கேட்கறதும், இவர் வந்து சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படின்னு சொல்றதும் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்த நிகழ்வுகள் வேக வேகமாக நடந்து போயிட்டு இருக்கு. ஸோ கள்ளக்குறிச்சி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மர்மமான முறையில் இறந்து போன ஒரு மாணவிக்கு நீதி கிடைக்கணும்னு நம்ம ஆரம்பத்திலேருந்து 2 வருஷமா போராடிட்டு இருக்கோம். அடுத்த மாதம் 13ஆம் தேதி 12ஆம் தேதி வந்ததுனாக்கா அந்த பொண்ணுடைய இறந்து போய் 2 வருஷம் முடியுது. ஸோ அந்த 2 வருஷம் முடிகிறதுக்குள்ளேயாவது இந்த வழக்கு ட்ரையலுக்கு வருமா அப்படின்றது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. ஸோ அந்த எதிர்பார்ப்பையும் நம்ம இது பண்றதுக்காக இந்த கோர்ட் வந்து நம்ம கேட்குற ஆவணங்களை வந்து கொடுத்து அடுத்த வாய்தா 10ஆம் தேதிக்கு வரக்கூடிய அடுத்த வாய்தாலையாவது நம்ம கேட்குற ஆவணங்களை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போடணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாக வச்சுட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் உங்கள் கமெண்ட்டுகளை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டிங்கன்னா சந்தோஷப்படுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.